நான் செந்தில் கிட்ட இருந்தே தொடங்குறேன். ஆளுநர் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டுதோறும் கொடுக்கக்கூடிய ஒரு தேநீர் விருந்து சுதந்திர தினத்தை ஒட்டி கொடுக்கக்கூடிய ஒன்று. எதிர்க்கட்சிகள், குறிப்பாக வந்து திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாரும் வந்து இதற்கு புறக்கணிப்பை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது காங்கிரஸ் வந்து அவருடைய பதவி நீட்டிப்பே வந்து அரசியலமைப்புக்கு எதிரானது, அப்படி இருக்கும் பொழுது இதை நாங்கள் இது பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. இடதுசாரிகள் வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அறிக்கையில் பார்த்தீங்கன்னா மசோதாவிலிருந்து தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலைக்கு நேர் எதிராக கொள்கை முரணாக செயல்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த புறக்கணிப்பு அப்படிங்கிறதன் மூலம் இது ஒரு அடையாள அரசியலை முன்வைக்கிறது. அந்த அரசியலை என்னவாக இங்கே பார்க்கப்படும்?
இல்லை, என்ன அப்படின்னா, ஆளுநர் மாளிகையில் ஒரு தேநீர் விருந்து ஆளுநர் நடத்தினார் அப்படின்னா அதில் கலந்துக்கலாம், தப்பு இல்லை. இது வந்து அதிகாரப்பூர்வமற்ற அறிவிக்கப்படாத ஒரு பாஜக தலைவர் நடத்துகிற தேநீர் விருந்து மாதிரி தான் இருக்குது. நம்ம எல்லாரும் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரோம்.
அது கமலாலயத்தில் தானே நடத்துவாங்க.
இல்லை, அது கிட்டத்தட்ட கமலாலயம் மாதிரி மாறிடுச்சு. அதான் பிரச்சனை. இப்போ 2 கமலாலயம் தமிழ்நாட்டில் செயல்படுகிறதா? பாஜகவுக்கு 2 ஹெட் ஆஃபீஸா, 2 பாஜக தலைவர்களாங்கிற கேள்வி வருகிறது. ஏன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து அண்ணாமலை ஒரு விமர்சனத்தை வைக்கலாம் பொலிட்டிக்கலாக திமுக மீது, தப்பு இல்லை. அதுவே உண்மைக்கு மாறாக பொய்யான விமர்சனம் வைப்பது தவறுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது, ஒரு ஆளுநர் கொஞ்சமும் கூச்சமின்றி, நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நான் பொறுப்படுத்துக்கிறேன், எல்லாவற்றிற்கும் என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது. ஒரு ஆளுநர் கொஞ்சமும் கூச்சமின்றி பச்சா பொய் சொல்றார். சிதம்பரத்தில் அது எல்லாமே ஒரு அரசியல் நோக்கத்தோடு சொல்றாரு. அதுக்காக சொல்ல வரேன், அரசியல் நோக்கம் ஆளுநருக்கு இருக்கின்ற காரணத்தினால் அரசியல் கட்சிகள் புறக்கணிக்கிறார்கள்னு சொல்றாங்க. என்ன நோக்கம்? சிதம்பரத்தில் தீட்சிதர்கள் குடும்பத்தில் குழந்தைகள் திருமணம் நடைபெறுகிறது. அதன் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம்னு முயற்சி பண்ணுகிற பொழுது ஒரு ஆளுநர் சொல்கிறார், ஒரு குறிப்பிட்ட சாதியின் மீது இந்த அரசு வன்மத்தோடு செயல்படுகிறதுங்கிறார். அப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னாரு. குழந்தைகளுக்கு, சிறுமிகளுக்கு இருவிரல் பரிசோதனை நடத்தப்பட்டதுன்னு பச்சையா அவர் போய் சொன்னார். இதெல்லாம் அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையை பாதிக்கணும்னு கூட அவர் யோசிக்கல. ஆனால் அதன் பிறகு ஆதாரத்தோடு, வீடியோ புகைப்பட ஆதாரத்தோடு குழந்தைகளுக்கு திருமணம் நடைபெற்றது நிரூபிக்கப்பட்ட பிறகு அந்த சிறுமிகளுக்கு அவ்வாறு இருவிரல் பரிசோதனை நடைபெறவில்லை என்பது மருத்துவ பரிசோதனை மீது உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு இந்த ஆளுநர் குறைஞ்சபட்சம் ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கும்ல, எனக்கு தவறான இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுங்க, நான் சொல்லிட்டேங்க, சொல்லணும்ல, அதை கூட சொல்வதற்கு இந்த ஆளுநர் தயாராக இல்லை. பொய். நோக்கம் என்ன? இது கிட்டத்தட்ட யார் பேசுற மாதிரி இருக்குது? ஒரு பாஜக லீடர் அல்லது பாஜகவோட ஸ்போக்ஸ் பர்சன் பேசுற மாதிரியான ஒரு பேச்சை இவர் பேசுறாரு. அவர் வந்து தர்மபுரம் ஆதீனத்துக்கு போறார். ஜனநாயகப்படி கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்கள், இன்ன பிற கட்சியை சார்ந்த தோழர்கள், பெரியாரிய சிந்தனையாளர்கள் அவருக்கு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அவர் கான்வாய் கிராஸ் ஆகி போயிடுது. கான்வாய் கிராஸ் ஆகி போன பிறகு ஒரு கருப்பு கொடி, அந்த கடைசியா எல்லாம் கான்வாயெல்லாம் போன பிறகு ஒரு கருப்பு கொடி வீசப்படுகிறது. இவர் என்ன சொல்றாரு? என் மீது, என் வாகனத்தின் மீது கற்கள் கட்டையை கொண்டு தாக்குதல் நடத்தினார்கள் அப்படின்னு சொல்றார். அந்த கடைசியா கருப்பு கொடி வீசினதும் தவறு, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது நடக்கிறது 19ஆம் தேதி, ரைட்.
அன்னைக்கு ஒரு மணி நேரத்தில் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அப்பொழுதே வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்கிட்ட புகார் பெறப்பட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்படுகிறது அவர்கள் மீது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேட்டிற்கு அதன் பிறகு பேட்டியளிக்கிறார் இந்த மாநிலத்துடைய ஆளுநர் RN Ravi. நான் கொடுத்த புகாரில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை, இதுவரைக்கும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்படலைங்கிறார். எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டதை எஃப்ஐஆர் நம்பரோடு எடுத்து முன்னாடி வச்சோம். இப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? இது வந்து நீங்கள் அரசியல் நோக்கத்துக்காக பண்றது. தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார பிரச்சனை, ஜீவாதார பிரச்சனைகள்ல எந்த முடிவும் எடுக்காமல் அனைத்து மசோதாக்களையும் பெண்டிங் போடுறாரு. உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு உச்சநீதிமன்றம் தலையில குட்டிச்சு 3 முறை. ஆன்லைன் ரம்மி விளையாட்டால தமிழ்நாட்டில் ஏராளமான குடும்பங்கள் தங்களை தாங்களே மாய்த்து கொண்டு தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போன செய்தியை பார்த்து ஆன்லைன் ரம்மிக்கு தடை கோரும் ஒரு மசோதாவை தமிழ்நாடு அரசு கொண்டு வருது. இவர் மசோதாவுக்கு ஒப்புதல் தராமல் ஆன்லைன் ரம்மி நிறுவனத்தைச் சேர்ந்த முதலாளிகளை ஆளுநர் மாளிகையில் அழைத்து பார்க்கிறார். இப்ப இவர் யாருக்காக வேலை செய்யறாரு? இப்ப இந்த கேள்வி வருமா இல்லையா?
இதன் அடிப்படையில தான் அந்த புறக்கணிப்புன்னு சொல்லுவார்.
அப்படிதான். அதானே நீங்க தொடர்ச்சியா ஒரு ஆளுநர் உரை, இப்ப நீ குடியரசுத் தலைவர் உரை தயாரித்து கொடுக்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் உரையோடு இந்த நாடாளுமன்றம் தொடங்குகிறது. குடியரசுத் தலைவர் உரை அப்படிங்கிறது ஒன்றிய அரசு தயாரித்து கொடுத்த உரை தான். அதை குடியரசுத் தலைவர் வாசிக்கிறார், அதான் மரபு. அதுல எதிர்கட்சிகளுக்கு மாற்று கருத்து இருக்கும், அவங்க எதிர்ப்பாங்க, இது ஒரு மரபு. ஆனா ஆளுநர் உரை என்பது ஆளுநருக்கு தயாரிக்கிறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தயாரித்து கொடுத்த உரையை வாசிக்க மறுக்கிறார். அதுல சில வார்த்தைகளை தவிர்த்து விட்டு பேசுகிறார். நான் என்ன சொல்றேன், அம்பேத்கர் பெயரை, காமராஜர் பெயரை, பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர், டாக்டர் கலைஞர் உள்ளிட்டவர்களுடைய பெயரை சொல்ல மறுக்கிறீர்கள். நீங்க யாரு? பொலிட்டீஷியனா? நீங்க பொலிட்டீஷியனா இருந்தா சொல்ல மாட்டேன்னு சொல்லலாம். நான் ஏன் அந்த கட்சி தலைவர்கள் நான் வந்து கொண்டாடணும்னு நீங்க கேட்கலாம். நீங்க ஆளுநர் இல்லையா? அப்ப நீங்க ஆளுநர் உரையில வந்துட்டு நான் இதை வாசிக்க மாட்டேன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போறீங்க. அவர் என்ன நினைச்சாருன்னா வேற மாநிலங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும்னு நினைச்சாரு. இங்கே திமுக மிக தெளிவாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து உரையில் இடம்பெறாத அம்சங்களை அவர் சொன்னது உரையில இடம்பெறாது, அவர் தவிர்த்தது உரையில் இடம்பெறும்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றாங்க. இப்ப இவ்வளவு தூரம் இந்த மோதல் போக்கை அதிகப்படுத்தியது யாரு? ஏன் இவ்வளவு தூரம் வந்து அதை வந்து கொண்டு போகணும்? அப்ப எல்லா இடத்திலும் நீங்க வந்து சனாதனத்தை பத்தி பேசுவார். திருவள்ளூருக்கு காவி உடையோட வந்து ஒன்னு ஷேர் பண்ணுவார்.
இது அவ்வப்போது தொடர்ந்து இந்த சர்ச்சைகளை நம்ம பேசியிருக்கிறோம் இல்ல, அவ்வப்போது இந்த சர்ச்சைகளை பேசியிருக்கிறோம் நம்ம.
தமிழ்நாட்டை தமிழகம்னு போட்டு வருது, ஆளுநர் மாளிகையில தமிழகம்னு போட்டு வருது. ஆமா,
ஆனால் இந்த தேர்தலுக்கு பிறகு பெரிய அளவில் ஆளுநர், அதாவது இந்த ரிசல்ட் எல்லாம் வந்த பிறகு ஆளுநருடைய சர்ச்சை, அரசுக்கும் ஆளுநருக்குமான முரண் பெரிய அளவுல சர்ச்சையாக, பேசுபொருளாக, விவாத பொருளாக மாறலங்கிறதையும் பார்க்கிறோம்.
இல்ல மன்னிக்கணும்,
அது சுமூக தீர்வை நோக்கி அரசும் அதாவது கூட்டணி கட்சிகளும் நகர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பார்வையா பார்க்கிறதா, இல்ல அது அப்படியே இருக்கிறது, அதுடைய எதிர்ப்பாகத்தான் இதை பதிவு செய்கிறார்கள்னு பார்க்கிறதா?
இல்லைங்க ரெண்டு பிரச்சனை இல்லை, அப்படியே தான் இருக்குது. ரெண்டு பிரச்சனை மேடம். ஒன்று, நீங்க வந்து இந்த சமீபத்தில் நடந்தது அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஒரு வழக்கில் வந்து குற்றவாளி என்று உயர்நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்படுகிறார். உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போகிறது. உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பையும் சேர்த்து தான் நிறுத்தி வைக்குது. வெறும் அந்த தண்டனைக்கு ஸ்டே கொடுக்கல, தீர்ப்புக்கே ஸ்டே கொடுத்துட்டாங்க. தீர்ப்புக்கே ஸ்டே கொடுத்து உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லுகிறது, இவர் மீண்டும் பதவியேற்றுக் கொள்ளலாம் என்று சொல்கிறது. உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு ஏன் இவர் கீழ்ப்படிய மறுக்கிறார் என்று நான் கேட்கல, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்கிறார். இதே வேலையா போச்சு தமிழ்நாடு ஆளுநருக்குன்னு எச்சரிக்கிறார், தலையில கொட்டுறாரு. அதன் பிறகு வேற வழி இல்லாம நீங்க என்ன செஞ்சீங்க? இது என்னைக்கு நடக்குது? கரெக்டா நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையை முதலமைச்சர் சொல்லிட்டு வர்றாரு.
பிறகு தொடங்குறதுக்கு முன்னாடி நான் அதனாலதான் தேர்தலுக்கு பிறகுங்கிற வார்த்தையவே பயன்படுத்தினேன் நான்.
ஏன் தேர்தலுக்கு பிறகு அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பதவி காலமே இப்ப முடிஞ்சு போச்சு. நீங்க கூட தொடக்க உரையில சொன்னீங்க, ஆளுநருடைய பதவி நீட்டிப்பே சிக்கல் என்று திமுக கூட்டணி கட்சிகள். பதவி நீட்டிப்புன்னு முதல்ல அபிஷியலா வந்திருக்குதா? யார் சொன்னா பதவி நீட்டிக்கப்பட்டிருக்குன்னு? பதவி நீட்டிக்கப்பட்டுடுச்சா? பதவி நீட்டிக்கப்பட இல்ல, நீங்க அதான் கட்சிகள் சொல்லிச்சு.
இல்ல, நான் சரியான வார்த்தையை பதவி காலம் முடிவடைந்ததுங்கிறது என்ன, பதவி நீட்டிப்புக்கான அபிஷியலா எந்த அதிகாரப்பூர்வமா வரல.
எஸ் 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 அபிஷியலா அதான் இல்ல நீங்க சொன்னீங்கன்னு சொல்ல, நான் என்னோட கொஸ்டின் கேட்கிறேன். அப்ப பதவி நீட்டிப்பு ஒன்று கொடுக்கப்படாத பொழுது நீங்க அங்க எப்படி உட்கார்ந்துருக்கிறீங்க ஆளுநர் மாளிகையில? இந்த கேள்வி வரும்ல. நீங்க மத்ததுக்கெல்லாம் ரூல்ஸ் பேசுறீங்கல்ல, சட்டம் பேசுறீங்கல்ல, உங்களுடைய பதவி காலம் முடிந்து விட்டது, நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், தப்பு இல்லை, அது ஒன்றிய அரசுடைய அதிகாரத்தில் இருக்குது, நாங்க அதை யாரும் குறுக்க கேள்வி கேட்கல. நீங்க எக்ஸ்டெண்ட் பண்றதா எக்ஸ்டெண்ட் பண்ணி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கொடுங்க. குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து அந்த மாதிரி ஏதாவது அறிவிப்பு வந்திருக்குதா? எதுவுமே வரல. அப்போ அது பதவி முடிவு பெற்ற ஒருவர் பதவி நீட்டிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வராத நாட்களில் தமிழ்நாட்டுடைய மக்களின் வரிப்பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த வரிப்பணத்தில் ஒரு மிகப்பெரிய மாளிகையில் அவர் இப்பவும் இருக்கிறார், மகிழ்ச்சி. ஆனா தமிழ்நாடு மக்களுடைய வாழ்வாதார ஜீவாதார பிரச்சனைகள் தொடர்பான எந்த மசோதாக்களும் அவருக்கு ஒப்புதல் கொடுக்க மறுப்பார்னு சொன்னா அவர் கொடுக்குற டீ பார்ட்டியில் எப்படி போய் கலந்துக்க முடியும்?
இன்று வரைக்கும் இந்த அதனாலதான் நான் திரும்ப குறிப்பிட்டு கேட்கிறேன், இன்று வரைக்கும் அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காததும் அந்த முரணும் நீட்டித்து கொண்டே இருக்கிறதா?
ஆமா, அது நீட்டித்துக் கொண்டே தானே இருக்குது. நீங்க தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் அவர் கொச்சைப்படுத்துறாருங்கிற அவர் நான் என்ன சொல்றேன், அவருக்கு தமிழ்நாட்டின் மீது வன்மம். நான் அப்படி சொல்றேன், ஆன்டி இந்தியன் இவங்க சொல்லுவாங்க, அந்த மாதிரி நான் சொல்றேன், அவர் ஆன்டி தமிழ்நாடு அல்லது ஆன்டி தமிழன் அப்படி வச்சுப்போம்.
அதீத விமர்சனம் இல்லையா அது?
இல்ல ஏங்க அது காரணம் இருக்குங்க, நாங்கள் ஆதாரத்தோட தான் சொல்றேன். இப்போ நாங்கள் அதானியை விமர்சிச்சாலே எங்களை என்ன சொல்றீங்க? ஆன்டி இந்தியன்ங்கிறீங்க, தேச விரோதிங்கிறீங்க. நீங்க தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும் கொச்சப்படுத்துறீங்கல்ல, எப்படி கொச்சப்படுத்துறீங்க? தமிழ்நாட்டுல கல்வி அறிவே இல்லைன்னு அவர் ஒண்ணு சொல்றாரு. உயர்கல்வியில GE
NIRFல அதிக முன்னிலையில இருக்கிறது தமிழ்நாடு தான்.
37 கல்லூரிகள் இன்னைக்கு ஒன்றிய அரசு தான் கொடுத்திருக்கு, தமிழ்நாடு அரசு தான் கொடுத்திருக்கு. டாப் 100ல 37 கல்லூரிகள் தமிழ்நாட்டில். GERல 51% நம்ம சொன்னோம். இவர் என்ன சொன்னாரு? 51% என்று இவர்கள் பெருமை பட்டுக் கொள்கிறார்கள், ஆனால் அதுல பட்டியல் சமூக மக்களுடைய சதவீதம் வெறும் 13% என்று சொல்லி பட்டியல் சமூக மக்களை கொச்சைப்படுத்தினார். ஆனா அது நியர்லி 40%, நியர்லி 40% ஆதாரங்களோடு எடுத்து சட்டப்பேரவையில் டாக்டர் எழிலன் சட்டமன்ற உறுப்பினர் இந்த வாதங்களை வைக்கிறார். இந்த இருக்குது தரவுகள், ஒன்றிய அரசுடைய தரவுகளை தூக்கி வச்சாரு. எதுவுமே எங்க, நான் திருப்பி சொல்றேன், நான் பேசின ஒண்ணுக்கு எவிடன்ஸ் இல்லைன்னா நீங்க என்கிட்ட கேளுங்க. அப்ப எல்லாமே ஆதாரப்பூர்வ செய்திகளை வச்சு தான் நான் வாதங்களை வைக்கிறேன். இவ்வளவு ஆதாரங்களோடு நீங்கள் தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் தொடர்ந்து எதிரானவராக நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது நீங்கள் அழைக்கக்கூடிய ஒரு தேநீர் விருந்தில் நீங்கள் ஆளுநராக செயல்பட்டிருந்தால் நிச்சயம் தமிழ்நாடு அரசு மாற்று கருத்து இருந்தாலும் அதில் கலந்து கொண்டிருக்க வேண்டும். அது என்னுடைய நிலைப்பாடு. ஆனால்
அந்த இடத்துல இருந்து தான் நானும் கேட்கிறேன்.
நீங்கள் ஆளுநராக செயல்படவில்லை.
அவர் வந்து அபிஷியலா இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல்களை மத்திய அரசு கொடுக்கல. இந்த சூழலில் அவர் இந்த தேநீர் விருந்தை புறக்கணிப்பது ஒரு ஆளுநருக்கான மரியாதைன்னு ஒண்ணு இருக்குல்ல. இவ்வளவு நாளாக ஆளுநர், அதாவது இதற்கு முன்பு ஆளுநர்கள் வந்து பத்திரிகையாளர்களையே சந்திக்க மாட்டாங்க, அந்த டெக்கோரத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க, பிரஸ் ரிலீஸ் மட்டும் தான் கொடுக்கப்படுவாங்க அப்படிங்கிற பாலப்பாடத்திலிருந்து தான் நாமெல்லாம் பத்திரிகையாளர்களா வந்தோம்.
ம் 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 எஸ் எஸ்
இப்ப ஆளுநர்கள் நிறைய பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுறாங்க, மாறி இருக்கு காலம். ஆனால் அந்த புரோட்டோகால்ஸ், ஆளுநருக்கான டெக்கோரம், அந்த புரோட்டோகால்ஸ் அப்படின்ற ஒரு இடத்திலிருந்து இதை பார்க்கலையான்னு கேட்கிறேன்.
அந்த டெக்கோரம் அவர் மீறிட்டாரே, அதான பிரச்சனை. நீங்க அவர் தானே அதை கடைபிடிச்சிருக்கணும். அவர் அதை கடைபிடிக்க மறுத்த காரணத்தினால், அவர் அதை கடைபிடிக்காத காரணத்தினால் ஒரு வழியின்றி ஜனநாயக அடிப்படையில் இங்கு இருக்கக்கூடிய இந்த இந்தியா கூட்டணி கட்சிகள், திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் தங்களுடைய எதிர்ப்பை ஜனநாயக ரீதியில் பதிவு பண்ண வேண்டிய இடத்திற்கு தள்ளப்பட்டதற்கு காரணம் ஆளுநர் மட்டும்தான்.